தமிழகம் முழுவதிலையும் சாராயத்தை ஆறு போல ஓட வைத்தவர் திரு கருணாநிதி அவர்கள் அன்னைக்கு ஆரம்பிச்சது தமிழ்நாடோட சீரழிவு சோ இந்த ஐம்பது ஆண்டு கால திராவிட ஆட்சியிலே தமிழகத்துக்கு ஏற்பட்டது வளர்ச்சியா வீழ்ச்சியா என்று கேட்டால் வீழ்ச்சி மட்டும்தான் என்பதுதான் உண்மை இந்த வீழ்ச்சிக்கு காரணம் இந்த ஐம்பது ஆண்டுக்கான ஆட்சி ஒவ்வொரு மனிதரோட ஒவ்வொரு பெற்றோரோட ஒவ்வொரு தாய் தந்தை பாட்டி தாத்தா என்று வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் மிகப்பெரிய கவலை இன்னைக்கு தமிழகம் இந்திய திருநாட்டில் ட்ரக் கேபிட்டலாக மாறி இருப்பது மிகப்பெரிய வேதனை ஆனா இன்னைக்கு வெக்க கேடு தமிழகத்தை சார்ந்த ஒரு நபர் இன்டர்நேஷனல் ட்ரக் பின் கிங் பின் மாறி இந்த ட்ரக் வேர்ல்ட கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கா என்பது பெருமைப்படக்கூடிய விஷயம் கிடையாது தமிழகத்துல சுந்தர் பிச்சை வந்தா நம்ம மார்த்தட்டி சொல்லுவோம் ஆனா இன்னைக்கு சாதிக் பாஷா வந்ததுனால தமிழகத்துக்கு ஏற்பட்டிருக்கூடிய தலைக்குணிவுக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் காரணமாக மாறிவிட்டார்கள் இதை நான் கைத்தட்டுற காசு சொல்ல மிகுந்த வேதனையோட சொல்றேன் உலகத்திற்கு நிறுவனங்களுக்கு எல்லாம் தலைவர்களாக தமிழகத்தை சார்ந்தவர்கள் வரும் பொழுது இன்டர்நேஷனல் கிங் பின் மலேசியா ஆஸ்திரேலியா நியூசிலாந்து நடக்கக்கூடிய டிரக் டிராபிக் தமிழகத்திலிருந்து ஒருத்தர் இதுக்கு தலைவனாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார் அதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் துணை போயிருக்கிறது என்பது மிகுந்த மனவேதனையும் வருத்தத்தையும் கொடுக்கக்கூடிய விஷயம் எல்லாருக்கும் ஒரு பெரிய அசிங்க பாஜக ஆட்சிக்கு வந்தவுடன் படிப்படியாக ஒரே நாள்ல வந்து ப்ரோபிஷன் கொண்டு வந்தா குடிப்பவங்களுக்கு தான் தெரியும் ஆல்காலிசம் வந்து எவ்வளவு ஒரு கேடு விஷயம்னு விஷயம் அவர்களை அழித்து விடும் அதனால படிப்படியாக குறைக்கப்பட்டு விவசாயிகளை ஊக்குவிக்கக்கூடிய கள்ளுக்கடைகள் திறக்கப்படும் என்பது அண்ணாமலை அவர்களோட வாக்குறுது ஏனென்று கேட்டால் என்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய எழுபது சதவீதம் லிக்கர் ஃபேக்டரி எல்லாமே ஓன் பண்றது யாருன்னா திராவிட நேற்ற கழக முதலாளிகள் தான் இன்னிக்க இருக்கக்கூடிய எம்எல்ஏ எம்பி மந்திரி தான் இங்க இருக்கக்கூடிய எல்லா லிக்கர் ஃபேக்ட்ரி ரன் பண்ணிட்டு இருக்காங்க டிஎம்கே இஸ் மோர் டேஞ்சஸ் அண்ட் லக்ஷுவரி தொய்பான்னு சொன்னாங்க காஷ்மீர் டெர்ரிஸ்ட விட மோசமானவங்க இந்த டிஎம்கே கார மை விஷன் ஃபார் அமேஸிங் தமிழ்நாடு அதாவது அற்புதமான தமிழ்நாடை அமைப்பது எப்படி என்கின்ற தலைப்பில் பேச வேண்டும் என்று எனக்கு கூறப்பட்டிருந்தது அமேசிங் தமிழ்நாடு எப்படி உருவாக்க வேண்டும் என்றால் ஒரு பொற்கால ஆட்சி அமையும் போதுதான் அது உருவாக்க முடியும் பொற்கால ஆட்சி இருந்துச்சா இல்லையா என்று கேட்டால் அதாவது ஆப்டர் இண்டிபெண்ட் இந்தியா இந்தியாவுக்கு முன்னாடி இருந்த பொற்கால ஆட்சியை நம்ம ஹிஸ்டரி புக்ஸ்ல படிக்க முடியும் நம்ம மறந்துட்டோம் ஆனால் இண்டிபெண்ட் இந்தியாக்கு பிறகு இருந்த பொற்கால ஆட்சி ஒன்று இருந்தது நான் அரசியல்ல எல்கேஜி படிக்கிற காலத்திலிருந்து பாஜக பதினேழு ஆண்டுகளாக பயணித்துக் கொண்டு வருகிறேன் ஆயினும் மாற்று சிந்தனையை சார்ந்த காங்கிரஸ் கட்சியிலிருந்து இருந்து வந்த கர்ம வீரர் காமராஜரன் ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி என்பதை ஏற்றுக்கொள்வது எனக்கு எந்த விதமான ஆட்சியமனையும் கிடையாது நீங்க கைத்தட்டு பார்க்கும்பொழுது உங்களுக்கு அதுக்கு ஆட்சியமன கிடையாது ஏன் கர்மவீரர் காமராஜர் ஆட்சியை பொற்கால ஆட்சி என்றால் அனைவருக்கும் தரமான கல்வி அனைவருக்கும் தரமான மருத்துவம் என்கின்ற அடிப்படையிலே தமிழகத்தில் ஆட்சி அமைத்தவர் திரு காமராஜர் அவர்கள் ஆனால் மாற்று சிந்தனையாக இருந்தாலும் கூட இன்றைய காலகட்டத்தில் இந்திய திருநாட்டில் இது இரண்டையும் கொடுக்கக்கூடிய ஒரே கட்சி பாஜக மட்டும்தான் என்பதுதான் நிரந்தரமான உண்மை காமராஜரோட கனவை தூக்கி பிடித்து தமிழகத்தில் மட்டும் இல்ல இந்திய திருநாட்டில் குவாலிட்டியான எஜுகேஷன் அதற்கு சிறந்த உதாரணம் டூ தௌசண்ட் ஃபோர்டீனுக்கு முன்னாடி இந்திய திருநாட்டில் எத்தனை ஐஐடி இருந்துச்சு எத்தனை ஐஏஎம் இருந்துச்சு இன்னைக்கு இந்தியா முழுவதிலும் எத்தனை ஐஐடி ஐஏஎம் இருக்கு என்று எண்ணி பார்த்தால் மட்டும் போதும் எஜுகேஷன் இம்பார்டன்ஸ் கொடுக்குறாங்க எய்ம்ஸ் ஆஸ்பத்திரின்னா டெல்லியில மட்டும் தான் இருக்கணுமா என்ற கேள்வி கேட்டவர்களுக்கு இந்தியா முழுவதிலும் எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்க வேண்டும் சிறப்பான மருத்துவம் கிடைக்க வேண்டும் என்று எண்ணக்கூடிய ஒரே இயக்கம் பாஜக மட்டும்தான் நினைவாக்கக்கூடிய ஒரே கட்சி இன்னைக்கு இந்தியாவில் இருக்கும் என்றால் அது பிஜேபி மறந்து பல காலம் ஆச்சு இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய இந்த வேளையிலே ஆட்சியை தூக்கி எறிய காரணமாக இருந்தது திராவிட முன்னேற்ற கழகம் அவருக்கு பின்னால் அண்ணாதுரை அவர்கள் தமிழகத்தினோட ஆறாரு ஆனா அண்ணாதுரை இருந்து மிக தந்திரமாக ஆட்சியை கைப்பற்றி தமிழகத்தின் முதல்வரானவர் திரு கருணாநிதி அவர்கள் ஆனதுக்கு அப்புறம் தமிழ்நாடோட நிலைமை என்ன ஆச்சு என்பது எல்லாத்துக்குமே தெரியும் அவர் முதல்வரான உடனே செய்த முதல் காரியம் தமிழகத்தில் இருந்த புரோபிஷன் அதாவது ஆல்கஹால் இல்லாத ஒரு சூழ்நிலையை மாற்றி அதற்கு அவர் கூறிய காரணம் அரசாங்கத்துக்கு போதுமான வருமானம் இல்லை அதனால் நாங்க சாராயத்தை விற்க போறோம் என்று சொல்லி தமிழகம் முழுவதிலையும் சாராயத்தை ஆறு போல ஓட வைத்தவர் திரு கருணாநிதி அவர்கள் அன்னைக்கு ஆரம்பிச்சது தமிழ்நாடோட சீரழிவு சோ இந்த ஐம்பது ஆண்டு கால திராவிட ஆட்சியிலே தமிழகத்துக்கு ஏற்பட்டது வளர்ச்சியா வீழ்ச்சியா என்று கேட்டால் வீழ்ச்சி மட்டும்தான் என்பதுதான் உண்மை இந்த வீழ்ச்சிக்கு காரணம் இந்த ஆட்சி குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தோட அந்த காலத்துல அதிகப்படியான அவதிகளுக்கு மக்கள் ஆளகக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் சரி இது எப்படி சரி செய்ய போறோம் அமேசிங் தமிழ்நாடு என்ன ஒரு விஷன் அது எப்படி நடைமுறையில் சாத்தியம் என்கின்ற கேள்விக்கு வந்து இதற்கு பதில கடைசியில சொல்லணும் ஆனா நான் முதலே சொல்லிடுறேன் தமிழகத்தில் மீண்டும் பொற்கால ஆட்சி அமேசிங் தமிழ்நாடு என்று ஒன்று ஏற்பட முடியும் என்றால் அது பாஜக ஆட்சி அமைந்தால் மட்டும்தான் சாத்தியம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இது துவங்க வேண்டும் இதற்கு பிள்ளையார் சொல்லிய நம்ம வரப்போகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே போடுவது நம் ஒவ்வொருவரின் கடமை

உங்களோட ஒவ்வொரு தான் இந்த மாநிலத்தோட தலையெழுத்த இந்த நாட்டோட தலையெழுத்தை நிர்ணயித்துக் கொண்டு இருக்கிறது ஆகவே இந்த டூ தௌசண்ட் போர் என்பது வெரி ஏன்னா எப்பவுமே ஒரு உதாரணம் செட் பண்ண நாங்க நல்லாட்சி கொடுக்க போறோம்னு சொன்னா பத்தாது நல்ல எம்பிகளை நம்ம கொடுக்கும் பொழுது அவர்கள் மத்திய அரசாங்கத்தோட திட்டங்களை மக்களிடம் கொண்டு பொழுது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை நம்ம ஏற்படுத்த முடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தில் தாமராட்சி மலருவதற்கு பிள்ளையார் புளி இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன் இது நம்ம செய்து காட்ட வேண்டியது நமக்கு கடமை சரி பிஜேபி பார்த்தா என்ன செய்ய போறாங்க திஸ் ஆல்ரெடி போல் ப்ராமிசஸ் இன்னைக்கு இந்திய திருநாட்டில் கேரளா போன்ற மாநிலத்தில் கூட நவோதியா பள்ளிகள் இருக்கின்றன தமிழ்நாட்டில் மட்டும்தான் கான்செப்டே இல்ல குறைந்த கட்டணத்தில் சிறந்த கல்வி தரக்கூடிய நவோதியா பள்ளிகளை தமிழகத்தில் அனுமதிக்காதது ஏன் என்றால் திராவிட முதலாளிகளோட ஸ்கூல் பிசினஸ் அடிப்பட்டு ஒரே காரணத்துக்காக அவங்க பார்க்கையில் விளக்கக்கூடிய பைசா குறைஞ்சவங்க ஒரே காரணத்துக்காக மாணவர்களுக்கு நல்ல தரமான கல்வி கொடுக்காத இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் பிஜேபியோட போல் பிராமிஸ் நவோதியா பள்ளிகள் குறைந்தபட்சம் ஒன்று ஒவ்வொரு மாவட்டத்திலும் திறக்கப்படும் என்பது பிஜேபியோட ப்ராமிஸ் சைனிக் ஸ்கூல்ஸ் மிலிட்டரி டிசிப்ளோனு இருக்கக்கூடிய சைனிக் ஸ்கூல்ஸ் இன்னைக்கு மாணவர்களுக்கு தேவை அந்த டிசிப்ளின் நவோதியா பள்ளிகள் சைனிக் பள்ளிகள் அனைத்து இடங்களும் திறக்கப்பட வேண்டியது காலத்தின் கட்டாயம் அது பாஜக வந்தால் தான் சாத்தியம் இன்னைக்கு அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு நம்ம சொசைட்டியை ராக் பண்ணக்கூடிய விஷயம் இது பாலிடிக்ஸ் அப்பாற்பட்டது ஒவ்வொரு மனிதரோட ஒவ்வொரு பெற்றோரோட ஒவ்வொரு தாய் தந்தை பாட்டி தாத்தா என்று வீட்டில் கூடிய அனைவருக்கும் மிகப்பெரிய கவலை இன்னைக்கு தமிழகம் இந்திய திருநாட்டில் ட்ரக் கேபிட்டலாக இருப்பது மிகப்பெரிய வேதனை

பெருமைப்படக்கூடிய விஷயம் கிடையாது தமிழகத்தில் சுந்தர் பிச்சை வந்தா நம்ம மார்த்தட்டி சொல்லுவோம் ஆனா இன்னைக்கு சாதிக் பாஷா வந்ததுனால தமிழகத்துக்கு ஏற்பட்டிருக்கூடிய தலைக்குணிவுக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் காரணமாக மாறிவிட்டார்கள் இத நான் கைத்தட்டுறக்காக சொல்ல மிகுந்த வேதனையோட சொல்றேன் உலகத்திற்குடிய நிறுவனங்களுக்கெல்லாம் தலைவர்களாக தமிழகத்தை சார்ந்தவர்கள் வரும் பொழுது இன்னைக்கு இந்த இன்டர்நேஷனல் கிங்பின் மலேசியா ஆஸ்திரேலியா நியூசிலாந்து நடக்கக்கூடிய ட்ரக் டிராபிக் தமிழகத்திலிருந்து ஒருத்தர் இதுக்கு தலைவனாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார் அதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் துணை போயிருக்கிறது என்பது மிகுந்த மனவேதனையும் வருத்தத்தையும் கொடுக்கக்கூடிய விஷயம் எல்லாருக்கும் பெரிய அசிங்க ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது இதை நம்ம உடனடியாக எதிர்கொள்ள வேண்டும் ஏற்கனவே எங்கள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவருக்கு கூறியிருக்கக்கூடிய விஷயம் ஒன்று பாஜக ஆட்சிக்கு வந்தவுடன் படிப்படியாக ஏன்னா ஒரே நாளில் கொண்டு வந்தா அவர்களை அழித்து விடும் அதனால படிப்படியாக குறைக்கப்பட்டு விவசாயிகளை ஊக்குவிக்கக்கூடிய கல்லுக்கடைகள் திறக்கப்படும் என்பது அண்ணாமலை அவர்களோட வாக்குறுதி அதை ஏற்கனவே பேசியிருக்காங்க ஏனென்று கேட்டால் தமிழகம் இருக்கக்கூடிய எழுபது சதவீதம் லிக்கர் எல்லாமே ஓன் திராவிட முன்னேற்ற கழக முதலாளிகள் தான்

கையை கழுவ கூடாது காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தவுடனே எப்படியோ தெரியல ஒரே ஆண்டு தண்ணீர் பஞ்சம் மக்கள் அவதிப்படக்கூடிய ஒரு கேவலமான சூழ்நிலை இந்தியாவோட ஐடி கேபிட்டலுக்கு சென்னை வந்து வெகு தூரத்தில் இரண்டு எக்ஸ்ட்ரீம் மே மாசம் தண்ணிக்கு பஞ்சம் ரோட்ல இன்னைக்கு வரைக்கும் லாரி வந்தா குடத்தோடு கூடிய மக்களை பார்க்க முடிகிறது

ஒரு திங்கிங் இல்லாத மக்களுக்கு என்ன தேவை என்று யோசிக்காத அரசாங்கத்தின் காரணத்தினால் இன்று வரை வருஷ வருஷம் மழை வருது வருஷ வருஷம் கஷ்டப்படுறோம் நான்கு மாதம் கழிச்சு தண்ணி இல்லை அதே நம்ம கவலைப்பட்டு நம்ம வந்து இருக்கோம் ஆனா இதுக்கான எந்த விதமான ஒரு எஃபர்ட் எடுத்து சல்யூஷன் என்பது இன்னைக்கு வரைக்கும் கொடுக்க முடியல இந்த மட்டும் தான் இருக்கு கிடையாது ஸோ இதை உருவாக்கும் பொழுது தான் அமேசிங் தமிழ்நாடு என்கின்ற விஷன் செயல்படுத்த முடியல பேஸிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லேட்டட் ப்ராப்ளம்ஸ் சரி செய்ய வேண்டும் உங்களுக்கு தான் தெரியுங்கன்னா நிறைய பேர் ட்ரிப்ளிகேன்ஸ் சார்ந்தவர்கள் தான் அவங்களுக்கு தெரியும் ஏரியாவோட ட்ராஃபிக் எப்படி இருக்குன்னு சொல்லி வர்ஸ்ட் டிராஃபிக் சுச்சுவேஷன் சென்னையில் நாளைக்குலாம் அதிகரித்து கொண்டே வருகிறது நம்ம பெங்களூர் நோக்கி பயணத்தில் பெங்களூர் எல்லாத்துக்குமே தெரியும் இன்றைக்கி பெங்களூர் இருக்க அதே கேவலமான ட்ராஃபிக் சென்னையிலையும் வர போகிறது ஸோ வாட் இஸ் த ஆன்சர் ஃபார் ஆல் திஸ் உடனே நான் ப்ரைவர் கட்டுறேன்

இன்னைக்கு சென்னையில எலெக்ட்ரிக் ட்ரெயின் இருக்கு மெட்ரோ ட்ரெயின் இருக்கு ஆனாலும் டிராஃபிக் குறையில அதே டிராஃபிக் நெரிசல் ரோட்ல இருந்து கொண்டே இருக்கிறது இதை நம்ம என்ன தீர்வு காண போகிறோம் நம்ம எல்லாம் விரால் பாட் ஆஃப் சென்னை வி நீட் அண்டர்ஸ்டாண்ட் ஒன் திங் சென்னை அஸ் அ சிட்டி இஸ் சாச்சுரேட்டட் இன்னைக்கு வந்து வெளியூர்ல ஒருத்தன் படிச்சு முடிச்சிட்டான்னா உடனடியாக என்ன சொல்றான் நான் சென்னைக்கு வேலைக்கு போறேன் நான் சென்னைக்கு வேலைக்கு போறேன் நான்கு ஐந்து ஆண்டுகள் சென்னையில வேலை பார்க்கறாங்க இங்கேயே கல்யாணம் பண்றாங்க குழந்தை பத்துக்குறாங்க ஒரு புது குடும்பம் உருவாகிறது சோ ஆண்டு தோறும் சென்னையோட பாப்புலேஷன் நம்ம இன்கிரீஸ் பண்ணிட்டே போறோம் எவ்வளவுதான் நம்ம சிட்டி தாங்க முடியும் சோ சென்னையோட சாச்சுரேஷனை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அரசாங்கம் தேவை ஒண்ணு சொல்லுவாங்கல்ல உங்க வீட சுத்தமா எங்க நாடு சுத்தமா இருக்கும்னு அதே போல சென்னையோட ப்ராப்ளம் சரி பண்ணாலே தமிழ்நாடு சரியாகி விடும் சென்னைக்கு அவ்வளவு ப்ராப்ளம் இருக்கு இத பத்தி யாரும் பேசுவது கிடையாது சென்னைக்கு அருகாமையிலே உள்ள டிஸ்ட்ரிக்ட் டெவலப் பண்ண நினைப்பது கிடையாது எல்லாமே டம்ட் ஆன் சென்னை

அப்படி செல்ஃப் அஸ்டேர்னிங் சிட்டி தமிழகத்துல எத்தனை உருவாக்கி உருவாக்கியிருக்காங்க ஐம்பது ஆண்டு காலத்தை என்பதை யோசித்து பார்க்க வேண்டும் ஐம்பது ஆண்டு காலத்துக்கு முன்பாக பிரிட்டிஷ்கார் ஆரம்பிச்ச மெட்ராஸ் தான் இன்னைக்கு பேரை மாத்தி சென்னையாவ இருக்குதே தவிர இந்த ஆட்சியாளர்கள் வந்த பிறகு தமிழகத்துல ஒரு செல்ஃப் அஸ்டேர்னிங் சிட்டி இருக்கா இல்லையா என்று கேட்டால் இல்லை என்பதுதான் அதுக்கு விடை அதை உருவாக்க தவறி விட்டார்கள் சோ இப்படி ஒவ்வொரு இடத்திலுமே கோட்டையை விட்டு கோட்டையை விட்டு அந்த கோட்டையை வேலை நாங்கள் தான் சரி செய்ய முடியும் தமிழகத்தை வந்து மீண்டும் தலைநிர் செய்ய முடியும் என்றால் ஆட்சி நிச்சயமாக தேவைப்படுகிறது இன்னைக்கு இந்த கீழம்பாக்கம் பஸ் தென் வரக்கூடிய வந்து இறங்கணுமா இருந்து இன்னொரு பஸ்ல மாறி சிட்டிக்கு வந்த டிராபிக் குறைஞ்சிருமா வெளிமாநிலங்கள் பஸ்ல வராங்க அவங்க லக்கேஜை தூக்கிட்டு அடுத்த பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணி இன்னொரு பஸ்ல ஏறி அந்த பஸ் சிட்டிக்குள்ள வருது இதை செய்வதன் மூலமாக எப்படி சென்னை டிராபிக் மாற போகிறது இந்த மாதிரி அடிப்படை திங்கிங் இல்லாத ஒரு விஷன் இல்லாத ஒரு கவர்மெண்ட் நமக்கு தொடர்ச்சியாக இருப்பது நமக்கு கிடைத்த மிகப்பெரிய சாபக்கேடு தப்பி தவறி இந்த ஐநூறு ரூபாய் வாங்கி வாக்களிப்பவர்கள் தான் இங்க இருக்கக்கூடிய உங்கள் அனைவரின் தலையெழுத்தை நிர்ணயிக்க கூட நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சக்தியாக மாறிவிட்டது நம்ம கிட்ட இருக்க பெரிய பேசிக் ப்ராப்ளம் என்னன்னா இங்க இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் எலெக்ஷன் டேவா நம்ம ஹாலிடேவா பாக்குறோம் எலெக்ஷன் டேனா இட்ஸ் ஹாலிடே நினைக்கிறோம் இரண்டு மணி நேரம் நம்ம ஏன் லைன்ல போய் நிக்க வேண்டும் நினைக்கிறோம் இந்த நிலைமைய மாற்றி இங்க இருக்கக்கூடியவர்கள் இதே ஆர்வத்தோடு உங்களை சார்ந்தவர்களை வாக்களிக்க நீங்க கூட்டிட்டு போன மட்டும் போதும் உங்க விரல் தானாக தான் போகும் ஆனா வாக்களிக்க நம்ம செல்ல வேண்டியது அது நம்ம கடமையாக எடுத்து ஆப்ஷனாக இல்லாம இன்னும் கேட்டா நான் எப்பயும் தலைவர் அண்ணாம கூட சொல்லுவேன் பஸ் நம்ம ஆட்சிக்கு வந்தா ஒரு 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 சூழ்நிலை உருவாக்க வேண்டும் வாக்களிக்காதவர்களுக்கு அடிப்படை வசதிகளை கட் பண்ண போற ஒரு கண்டிஷன் போட்டாலே போதும் மக்கள் தானாக வாக்களிக்க வந்துடுவாங்க நிறைய பேர் வந்து ஹால்டேவா எடுத்துக்கிறாங்க ஊருக்கு போயிடுறாங்க ஓட்டு போட வரது கிடையாது சென்னையோட ஓட்டிங் பர்சன்ட் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் அந்த ஐம்பத்தி ஐந்து சதவீதத்துல முப்பது சதவீதம் சதவிகிதம் இந்த ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு வாக்களிக்க கூடிய நபர்கள் அவர்கள் தான் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு உங்களோட தலையெழுத்தை முடிவு செய்து நிலைக்கு காரணம் அந்த பணத்தை வாங்கி ஓட்டை விட்டவங்க அதற்கு ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஓட்டு போடாதவங்க பேரையும் நிச்சயமாக இருக்கிற தவறை நம்ம தேர்தல் செய்ய கூடாது நீங்க அதை மட்டும் பேசும்போது சொன்னாங்க பத்து பேர் நீங்க கேன்வஸ் பண்ணுங்க

இந்த நாட்டுக்காக ஒரு வெற்றியை தேடித்தர வேண்டும் இது நம்மளோட கடமை இன்னைக்கு பூத்துல பிஜேபிக்கு ஆள் இருக்கா இல்லையாங்கிற கேள்வியே வேணாம் இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய எக்ஸசைஸ் பட்டி தொட்டி எல்லாம் கிராமந்தோறும் சென்னையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சம்மலியும் பிஜேபிக்கு ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வந்துட்டாங்க இன்னைக்கு எல்லா இடத்தையும் பிஜேபிக்கு வந்து வாக்களிக்க மக்கள் தயாராக இருக்கிறார்கள் இன்னைக்கு மயான கோலம் நடக்குது மயான கோலம் நடக்கூடிய ஒவ்வொரு கோயில் வாசல்லையும் அன்னதானம் போடக்கூடிய ஒரே இயக்கம் பாஜக மட்டும்தான் ஏழு நாட்களுக்கு முன்பு சிவராத்திரி சிவராத்திரிக்கு கோயில் தோறும் பணதானம் வழங்கிய ஒரே கட்சி பாஜக மட்டும்தான் ஜனவரி தைப்பூசம் தைப்பூசத்துக்கு முருகன் கோயில் எல்லாத்திலும் பணதானம் வழங்கிய ஒரே கட்சி பாஜக தான் இந்த மாதிரி மக்களிடம் நேரடி தொடர்பு உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் ஆனா பிஜேபி எல்லாம் ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஓட்டு வாங்க முடியாது ஏன்னா யாரும் சம்பாதிக்கல இவ ஐநூறு ரூபாய் கொடுத்து ஓட்ட வாங்கி அவன் ஐயாயிரம் ரூபாய் சுரண்டிய வாழ்க்கையை நாசம் பண்றாங்க அதான் மக்களுக்கு புரிய மாட்டேங்குது இலவசம் இலவசம் என்ற பேர்ல இன்னைக்கு தமிழகத்தோட கடன் சுமை மட்டும் எட்டு லட்சம் கோடியாக மாறி இருக்கு நம்ம எல்லாருமே கடனாளிகள் என்று நம்ம எல்லாருமே இந்த அரசாங்கம் வாங்கி கொடுத்த பிரீபியின் காரணமாக நம்ம அனைவரும் கடனாளியாக இங்க அமர்ந்து கொண்டிருக்கிறோம் எட்டு லட்சம் கோடி இன்ஃபிராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணல இன்னைக்கு தமிழ்நாடோட யூ எட்டு கோடி பேர் இருக்காங்க ஆனா அவங்க இன்ட்ரெஸ்ட் பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ்னு சொல்லியாச்சுன்னா பப்ஜி விளையாடுறது கேண்டி கஸ்ட் தான் இருக்கு நரேந்திர மோடி அவர்கள் பலாயிரம் கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு பலாயிரம் கோடி இளைஞர்களை ஊக்குவித்து அவர்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து வந்து சாம்பியன் படிப்பை விட ஸ்போர்ட்ஸ் மூலமாக வேலைவாய்ப்புகள் வாய்ப்புகள் அதிகப்படியான வேலை மக்களுக்கு கிடைப்பதற்கான ஆப்பர்ச்சுனிட்டியை நரேந்திர மோடி உருவாக்கிட்டு இருக்காங்க இதெல்லாம் பயன்படுத்த வேண்டும் நீங்க தமிழகத்தோட இன்னொரு மிகப்பெரிய சாபக்கேடு இந்த காலேஜஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா கேரளா கர்நாடகா எல்லாம் எலெக்ஷன் நடத்துவாங்க அந்த எலெக்ஷன் நடத்தும் போது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்க மைண்ட் அலைன் ஆயிடும் எதர் பிகம் லெப்ட் மைண்டட் ஆர் ரைட் மைண்டட் ஆர் சென்டர் ஆனா தமிழ்நாட்டில் வந்து இந்த திராவிட கட்சிகள் இந்த எலெக்ஷன் கான்செப்ட் ரத்து செய்வதன் மூலமாக இன்னைக்கு மாணவரிடம் கேட்டிங்கன்னா ரஜினியா அஜித்தா விஜயாந்தா பேசுவாங்களே தவிர அவர்களுக்கு வந்து பிஜேபியா காங்கிரஸா கம்யூனிஸ்டா என்று பிரித்து பார்க்கக்கூடிய அந்த குணம் இல்லாம போயிருச்சு இந்த ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லி பிரச்சனை கிடையாது அவங்க மேல தவறு இல்ல அவங்களுக்கு அந்த எக்ஸ்போஷரை கொடுக்காம இங்க வச்சிட்டாங்க ஸ்டூடண்ட்ஸ்க்கு வந்து அந்த எக்ஸ்போஷர் பாலிட்டிக்ஸ் வந்து இல்லாம போயிருச்சு சினிமா மூலமாக இந்த திராவிட கட்சிகள் அந்த மக்களோட மனசுல அந்த ஸ்டூடண்ட்ஸோட மனசுல வந்து சினிமாவை யூஸ் பண்ணி அதான் ஒரு பேச்சாளர் சொன்னாரு

பொய்கள் மூலமாக ஆட்சிக்கு வந்த ஒரு இயக்கம் இருக்கும் அது திராவிட முன்னேற்றக் கழகம்தான் தான் தேர்தல் வேர்ஸ்ட் இந்த காஷ்மீர் டெரரிஸ்ட் என்பதை மணல் வைத்துக் கொண்டு தேர்தல் வாக்களிக்க வேண்டும் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க வேண்டும் பாருங்க அந்த சாதிக் பாஷா என்கிற நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொறுப்பு இருந்திருக்கார் ஜாபர் சாதிக் ஜாபர் சாதிக் சாரி சாதிக் பாஷாவும் திமுக கிரேட்டர் தான் ஜாபர் சேட்டு திமுக கிளேட்டர் தான் இந்த ஜாஃபர் சாதிக் பாஷா என்கின்ற பேர் எல்லாமே திராவிட முன்னேற்ற கழக தான் வந்துட்டு இருக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாகி கொண்டு இருக்கிறது இன்னைக்கு மத்திய அரசாங்கம் வந்து ஒரு நலத்திட்டத்தை வந்து தமிழகத்தை கொண்டு வரணும் கூட அன்பார்ச்சுனேட்லி இட் ஹேஸ் டு பி இம்ப்ளிமெண்டட் த்ரூ த ஸ்டேட் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய அந்த பண்ட்ல கூட ஒரு கமிஷன் வச்சு கரப்ஷன் வச்சு நரேந்திர மோடி அவர்கள் வந்து விவசாயிகளுக்கு பதிமூணு கோடி விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் ஆணுதம் கொடுக்கறாங்க எப்படி கொடுக்கறாங்கன்னா அவர் ஆபீஸ்ல உட்காந்துட்டு ஒரு பட்டன் அழுத்தினாருன்னா ஒரே நிமிடத்துல நேரடியாக அக்கௌண்ட்ல ஆறாயிரம் ரூபாய் பணம் போய் சேர்கிறது ஆனா இந்த பண்ட் இஸ் பீங் டிஸ்ட்ரிபியூட் த்ரூ த ஸ்டேட் பிகாஸ் பிஜேபி ரெஸ்பெக்ட் ஸ்ட்ரக்சர் ஆஃப் த கண்ட்ரி அப்படி போகும்பொழுது அந்த இரண்டாயிரம் ரூபாயை கொடுப்பதற்கு கூட ஐயாயிரம் ரூபாய்க்கு கட்அவுட் அடிச்சு திமுகவோட மாவட்ட ஸ்டேஜ் ஏறி பகுதி செலவை வச்சுக்கிட்டு ஒரு அமௌண்ட் தூக்கி பாக்கெட்டில் போட்டுக்கிட்டு மிச்ச மீடியை மட்டும்தான் மக்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு அவலநிலை தமிழகத்துல இருந்து கொண்டு இருக்கிறது இதுக்கு ஒரே சல்யூஷன் தான் இருக்கு தமிழ்நாடு நீட்ஸ் அட் டபுள் இன்ஜின் சர்கார் மத்தியிலும் மோடி மாநிலத்திலும் மோடி இந்த டபுள் இன்ஜின் சர்கார் வந்ததன் மூலமாக மட்டும்தான் தமிழகத்தின் வளர்ச்சி என்பது உறுதி செய்யப்படும் தமிழகத்துல கடல் இருந்தாலும் சரி மலை இருந்தாலும் சரி அந்த வளத்தை கூடிய நோக்கம் கொண்ட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியாவோட தமிழ்நாட்டோட நேச்சுரல் ரிசோர்சஸ் அனைத்தையும் இதெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும் சில குடும்பங்கள் மட்டும்தான் தமிழகத்தை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் நிலைமையை மாற்ற வேண்டும் தமிழகத்துல வந்து அவ்வளவு அழகு இருக்கு இன்னைக்கு ஒரு படம் வந்திருக்கு மலையாள நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க மஞ்சுமோல் பாய்ஸ் சொல்லிட்டு அந்த படம் வந்ததுல இருந்து இந்த குணா கேவ்ஸ்க்கு ஆயிரக்கணக்கான மக்கள் போறாங்க ஆனா இந்த மாதிரி தமிழ்நாட்டுல எவ்வளவு நேச்சுரல் பியூட்டி இருக்கு அதை யாரும் யூஸ் பண்ணிக்கிறது கிடையாது குற்றாலம் மாதிரி ஒரு ஃபால்ஸ் நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது ஆனா வேர் நாட் ப்ரொமோட்டிங் இட் இனஃப் டூரிசம் கிவ்ஸ் லைஃப் டு சோ மெனி பீப்புள் நம்ம டூரிசத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டும் அதை மாநில அரசாங்கம் தவற விட்டு விட்டார்கள் இந்த மாதிரி எந்த ஃபீல்டுலுமே தமிழ்நாட்டோட தேவைகளை பூர்த்தி செய்யாமல் மக்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்காம செய்ததற்கு காரணம் का we have a government with no vision இன்னைக்கு தேவை தமிழகத்துக்கு நரேந்திர மோடி மாதிரி இந்தியா டூ தௌசண்ட் பார்ட்டி செவன் என்று சொல்லக்கூடிய ஒரு திறமையான ஒரு தலைவர் ஒரு மனிதர் தமிழகத்துக்கு தேவை நரேந்திர மோடி உருவாக இன்று தமிழகத்துக்கு திரு அண்ணாமலை அவர்கள் கிடைத்து இருக்கிறார்கள் ஆகவே வரப்போகின்ற தேர்தலில் யார் என்ற தொகுதியில போட்டிடுறாங்கன்னு முக்கியம் இல்லை எங்களை பொறுத்தவரை உங்களை பொறுத்தவரை தமிழகத்தின் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளின் வேட்பாளர் யார் என்று கேட்டால் நரேந்திர மோடி நரேந்திர மோடி நரேந்திர மோடி தான் ஆகவே உங்கள் வாக்கு என்பது நரேந்திர தான் இருக்க போகிறது இதே மணல் வைத்து தமிழ்நாடு இந்தியாவின் தலையை சிறந்த மாநிலமாக நம் தமிழ்நாடை மாற்ற போகிறோம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இது தனிப்பட்ட ஒரு நபரால முடியாது ஒரு இயக்கத்தினால முடியாது இட்ஸ் கலெக்டிவ் எஃபர்ட் அதனும் செய்ய வேண்டும் அதற்கு உங்கள் அனைவரின் ஒத்துழைப்பும் தேவை என்று கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என் பாதம் தொட்டு நன்றிகளை மனக்கடையும் தூறிக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா கிஜே